Hindustan College of Arts and Science, Chennai. 100% merit scholarship available. Admissions open for the academic year.
Hola! Vacation to Bali starts from rupees 22,999 only. GT Holidays.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty 90s.
Kuwait நாட்டின் தெற்கு அகமதி மாகாணத்தில் மங்காப் நகரில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் புதன்கிழமை அதிகாலை ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சுமார் 49 பேர் உயிரிழந்தனர். அவர்களில் 40 பேர் இந்தியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 6 மாடிகள் கொண்ட இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் அதிகம் தங்கியுள்ளனர். இந்த கட்டிடம் kuwait நாட்டை சேர்ந்தவருக்கு சொந்தமானது. இந்த விபத்திற்கான காரணம் குறித்து ஆராயும் பொழுது அடுக்குமாடி குடியிருப்பின் கட்டுமான விதிமீறல்கள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அது குறித்து அந்த நாட்டு அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். எகிப்து நாட்டு காவலாளி தங்கியிருந்த பகுதியில் வைக்கப்பட்டிருந்த சமையல் எரிவாயு சிலிண்டர் வெடித்ததே தீ விபத்திற்கு காரணம் என முதற்கட்ட தகவல் தெரிவிக்கின்றது. கட்டிடத்தின் கீழ்த்தளத்தில் அந்த காவலாளி தங்கியுள்ளார். அதையடுத்து அடுக்குமாடி குடியிருப்பின் மற்ற பகுதிகளுக்கும் தீ வேகமாக பரவியுள்ளது. தீ விபத்து ஏற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பில் சுமார் 195 பேர் தங்கியிருந்துள்ளனர். அதில் பெரும்பாலானோர் வெளிநாடுகளை சேர்ந்தவர்கள். அவர்களில் 150க்கும் மேற்பட்டவர்கள் இந்தியர்கள். தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கியிருந்தவர்களில் 92 பேர் பத்திரமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 20 பேர் இரவு பணிக்கு சென்றுள்ளனர். அடுக்குமாடி குடியிருப்பில் NPCT நிறுவனத்தில் பணியாற்றி வந்த ஊழியர்கள் தங்கியிருந்துள்ளனர். தீ விபத்து ஏற்பட்ட நேரம் அதிகாலை 4 மணி என்பதால் பெரும்பாலானவர்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்துள்ளனர். அது உயிரிழப்பு அதிகரிக்க காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. தீயினால் ஏற்பட்ட புகையை சுவாசித்த காரணத்தினால் மூச்சு திணறல் ஏற்பட்டு பெரும்பாலானவர்கள் உயிரிழந்துள்ளனர். சிலர் தீ விபத்தில் இருந்து தப்பிக்க மாடியில் இருந்து கீழே குதிக்க முயன்று உயிரிழந்துள்ளனர். மேலும் இந்த தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களுக்கு தமிழக முதலமைச்சர் mk stalin இரங்கல் தெரிவித்துள்ளார். kuwait நாட்டின் மங்காப் நகரில் தொழிலாளர்கள் தங்கியிருந்த கட்டிடத்தில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் 40க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் உயிரிழந்திருப்பதாக வந்த செய்தியறிந்து மிகுந்த அதிர்ச்சிக்கும் வேதனைக்கும் உள்ளானேன். உயிரிழந்தோர் அனைவரின் குடும்பங்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் கனத்த இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த தொழிலாளர்கள் யாரேனும் உள்ளனரா என்ற தகவலை சேகரிக்கும்படி அயலக தமிழர் நலன் மறுவாழ்வுத்துறை ஆணையரகத்துக்கு உத்தரவிட்டுள்ளேன். காயமடைந்த அனைவரும் kuwait நாட்டின் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்திய வெளியுறவு அமைச்சகம் kuwait நாட்டிலுள்ள இந்திய தூதரகம் மற்றும் அங்குள்ள தமிழ் அமைப்புகளுடன் தொடர்ந்து தொடர்பில் இருந்து வருகிறது. இந்த விபத்து தொடர்பான விவரங்களுக்கு அயலக தமிழர் நலத்துறையின் கீழ்காணும் எண்களை தொடர்பு கொள்ளவும்னு சில எண்களை குறிப்பிட்டு முதலமைச்சர் mk stalin அறிக்கை வெளியிட்டிருக்காரு. மேலும் நடிகர் கமலஹாசன், கவிஞர் வைரமுத்துவும் kuwait நாட்டில் உயிரிழந்த இந்தியர்களுக்கு அவங்களுடைய இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க.
Hindustan College of Arts and Science, Chennai. 100% merit scholarship available. Admissions open for the academic year.
Hola! Vacation to Bali starts from rupees 22,999 only. GT Holidays.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty 90s.